துணை முதலமைச்சரா பொறுப்பேற்க போறீங்கன்னு தொடர்ந்து வந்துட்டே இருக்கு.
யார் சொன்னா?
முகூர்த்த பத்திரிகை சார், முகூர்த்த பத்திரிகையாளர்
யார் சொன்னா? உங்களுக்கு யார் சொன்னா?
நேற்று நடைபெறும் நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் கூட
அது அவருடைய விருப்பம், உங்க விருப்பம் சொல்லுங்க.
DMK தொண்டர்கள் விருப்பம் சொல்றாங்க சார்.
உங்ககிட்ட சொன்னாங்களா?
தொண்டர்கள் பட்டாசோட வந்து அறிவாலயத்துல வந்துட்டாங்க, கூட்டோட காத்திருந்தாங்க இன்னைக்கு.
அப்படியா?
ஆமா,
தெரியலையே. நான் இங்க அண்ணா அண்ணா நூற்றாண்டு லைப்ரரி வந்துட்டேன். இன்னைக்கு அறிவாலயம் போல நான்.
நாங்க எல்லாமே தயாரா இருந்தாங்க. நீங்க இப்ப பொறுப்பேற்க போறீங்க.
அது இது முதலமைச்சர் முடிவெடுப்பாருங்க, நீங்க முடிவெடுக்காதீங்க. தொண்டர்கள் விருப்பத்தை அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. நேற்று அண்ணன் பழனிமாணிக்கம் அவர்கள் அந்த விருப்பத்தை தெரிவிச்சாங்க. எதா இருந்தாலும் என்றைக்குமே எல்லா அமைச்சர்களுமே முதலமைச்சருக்கு துணையாகத்தான் இருப்போம். இது வந்து முழுக்க முழுக்க முதலமைச்சருடைய தனிப்பட்ட முடிவு.
தொடர்ச்சி திமுக மேல.
அரசியல் கட்சி தொடங்கின பிறகு முதல் முதலா periyar திடல்ல இருந்து ஆரம்பிச்சிருக்காரு. அவரோட நேரடி வருகையை முதல் மரியாதையை periyar வச்சு ஆரம்பிச்சிருக்காரு. அவரோட செயல்பாடை எப்படி பாக்குறீங்க?
யாரா இருந்தாலும் நல்ல ஒரு விஷயம். யாரா இருந்தாலும் தமிழ்நாட்டுல பெரியாரை தாண்டி பெரியாரை மீறி periyar பெரியாரை தொடாம இங்க அரசு செய்ய முடியாது. நண்பர் விஜய் அவர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அறிவிக்கிற பட்சத்தில் பேசுவோம்.